இன்றைய வானிலை அறிக்கை. யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீப்ராஜ் அவர்கள் தன்னுடைய ஃபேஸ்புக் தளத்தில் வெளியிட்டிருக்கின்ற விவரங்களை வைத்துக் கொண்டு இன்றைய வானிலை அறிக்கையை தருகின்றேன். இரவு எட்டு மணி வெள்ளிக்கிழமை இருபத்தி ஆறு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு அவருடைய ஃபேஸ்புக் தளத்தில் இந்த அறிவித்தல் வெளியாகியிருக்கிறது. காற்றுச் சுழற்சி, கனமழை மற்றும் நிலச்சரிவு நிகழ்வுகள் தொடர்பான முன்னறிவிப்பும் விழிப்பூட்டலும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். கடந்த இருபத்தி ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குறிப்பிட்டது போன்று நாளை மறுதினம் இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் இந்தோனேஷியாவிற்கு மேற்காக காற்று சுழற்சி ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளது. இது மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து எதிர்வரும் முப்பத்தி ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இரவு அம்பாறை மாவட்டத்தின் திருக்கோவிலுக்கு கிழக்காக நூற்று எழுபத்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் நிலை கொண்டு பின்னர் இலங்கையின் தென்கிழக்கு கரையை அண்மித்து அதன் பின்னர் இலங்கையின் தெற்கு கரையோரமாக நகர்ந்து எதிர்வரும் ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று குமரிக்கடலை சென்றடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் கவனிக்க வேண்டிய விடயம் யாதெனில், டிட்வா புயலின் உருவாக்கத்துக்கு காரணமாக விளங்கிய காற்றுச் சுழற்சி ஆரம்பத்தில் இலங்கையின் தென்கிழக்கு திசையில் இருந்து மேற்கு திசை நோக்கி எந்த பாதையினால் நகர்ந்ததோ அதே பாதையாலேயே உருவாகவிருக்கும் காற்றுச் சுழற்சியும் நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அந்த காற்றுச் சுழற்சி மேற்கிலிருந்து பின் மீள கிழக்கு நோக்கி நகர்ந்து இலங்கைக்கு மாறாத துன்பத்தை ஏற்படுத்தியது. ஆனால் இது அவ்வாறு அமையாது என்றும் அவர் குறிப்பிடுகிறார். இதனால் எதிர்வரும் இருபத்தி எட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆறாம் தேதி வரை நாடு முழுவதும் மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக வடக்கு, கிழக்கு, ஊவா, மத்திய மாகாணங்கள் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி முதல் மழை பெறத் தொடங்கும். வடமத்திய, தென் சப்ரகமுவ, மேற்கு, வடமேல் மாகாணங்கள் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மழை பெறத் தொடங்கும். எதிர்வரும் முப்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நாடு முழுவதும் மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. வடக்கு, கிழக்கு, மத்திய, ஊவா, வடமத்திய மாகாணங்களுக்கு தொடர்ச்சியாக நான்கு அல்லது ஐந்து நாட்களுக்கு அவ்வப்போது மழை கிடைக்கும் என்பதனால் குளங்களின் தற்போதைய நீரின் அளவை முன்கூட்டியே சற்று குறைத்து நீர் அளவை முழு வழங்கல் அளவில் பேணாமல் சற்று குறைவாக பேணுவது சிறந்தது என குறிப்பிடுகிறார். ஏனென்றால் இந்த சுற்றில் எதிர்பார்க்கும் மழை கிடைக்காது, குளங்கள் முழு கொள்ளளவை அடையாது விட்டாலும் எதிர்வரும் ஜனவரி மாதத்தின் இரண்டாவது வாரத்தின் இறுதியில் கிடைக்கும் மழை முழு கொள்ளளவை பூர்த்தி செய்யும். அத்துடன் ஜனவரி மாதத்தின் இறுதி வரை பல நாட்கள் மழை நாட்களாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய, ஊவா, சப்ரகமுவ மாகாணங்களின் பெரும்பாலான பகுதிகளிலும் மற்றும் குருநாகல் மாவட்டத்தின் பல பகுதிகளுக்கும் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் பரவலாக மழை கிடைக்கத் தொடங்கி எதிர்வரும் நான்காம் தேதி வரை மழை தொடர்ச்சியாக அவ்வப்போது கிடைக்கும் என்பதாலும் காற்றுச் சுழற்சி இலங்கையின் தென்கிழக்கு பகுதியை அண்மித்து தென்பகுதியூடாக நகரும் என்பதாலும் மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களின் பல பகுதிகளிலும் நாளின் அதி குறைந்த வெப்பநிலை ஒன்பது பாகை செல்சியஸுக்கு குறைவாக பதிவாகி வருவதாலும் இலங்கையின் ஒரு நாளின் அதிகுறைந்த வெப்பநிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி நுவரெலியாவில் பதிவாகியது. அதனுடைய அளவு மைனஸ் டூ இரண்டு தசம் ஏழு செல்சியஸாக இருந்தது. இந்த நிலையில் இம்மாகாணங்களின் பல பகுதிகளிலும் குறைந்த வெப்பநிலை மற்றும் தொடர்புடைய மழை காரணமாக மண்ணீர கொள்வளவு எழுபத்து ஆறு முதல் தொன்னூற்று மூன்று சதவீதம் என்ற அளவிலேயே உள்ளதாலும் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி முதல் நான்காம் திகதி முதலாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை மத்திய, ஊவா மற்றும் சபரகமுவ மாகாணங்களின் பல பகுதிகளிலும் நிலச்சரிவு அனர்த்தத்துக்கான சாத்தியங்கள் காணப்படுகின்றன. அத்தோடு தொடர்ச்சியாக மழை கிடைக்கும் என்பதனால் ஏற்கனவே பல குளங்கள் கிட்டத்தட்ட முழு கொள்ளளவோடு உள்ளமையினாலும் தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்கள் வெள்ள நிகழ்வுகள் தொடர்பாக அவதானமாக இருப்பது அவசியம். இதேவேளை இந்த காற்று சுழற்சி காரணமாக எதிர்வரும் முப்பத்தி ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் கிழக்கு, தென்கிழக்கு, வடக்கு கடற்பகுதிகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதனால் மீனவர்கள் கடலுக்கு செல்வதில் அவதானமாக இருப்பது அவசியம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வானிலை முன்னறிவிப்பு தகவலை வெளியிட்டிருக்கிறார் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா. இது இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு வெளியிடப்பட்ட வானிலை அறிவித்தலாகும்.